ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மஷ்ரூம் எடுத்து நல்லா அலசி க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்து இது மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் தேங்காய் கொஞ்சம், பூண்டு 2 பல், பொட்டுக்கடலை கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் சேர்த்து அதிகம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஆயில், சுகர், சால்ட்டு சேர்த்து தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சு வச்சுட்டு மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்றி எடுத்து மூடி வச்சிடலாம். ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் வானிலையில் ஆயில் சூடாயிருச்சு. கடுகு கொஞ்சம், ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 லவங்கம், ஒரு பட்டை சேர்த்துக்கலாம், ஒரு ஏலக்காய். பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தீந்துருச்சு, அதனால் நான் விட்டுட்டேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்க வரட்டும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. தோல் சுருண்டு வதங்கி வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் கலந்து கொடுத்து. பெரிய தக்காளி வாங்கினாவே வதங்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட இப்போ குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. தனியால் தூள் சேர்த்தியாச்சு. அது கூடவே நம்ம இப்போ கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் தூள் சிறிது. இப்போ பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும், சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு பெப்பர் காளான் கிரேவி. நல்லா கலந்து கொடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அப்போதான் மசாலாலாம் உள்ளே போகும். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அதுலேயே நல்லா தண்ணி விட்டு வருங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். நல்லா தண்ணி வற்றி வந்து கொதித்து வர சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, பூண்டு, பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு 2 செகண்டு வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரெலாம் அலசி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், ரொம்ப திக்கு வேண்டாம், மீடியம் அளவில் சேர்த்துக்குங்க. நல்லா கொதித்து வரட்டும். சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா கலந்து கொடுக்குங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி மாவை எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ தேய்ச்சி சப்பாத்தி செஞ்சுக்கலாம். நல்லா வந்து வரட்டும். திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி சாஃப்டாக வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டோம்னா நம்ம சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா பரட்டி கொடுங்க. அடுத்த சப்பாத்தி 3 சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. காளான் கிரேவி சப்பாத்தி ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக இருக்குங்களா காளான் கிரேவி, பெப்பர் கிரேவி. இந்த கிரேவி இருக்குது, அது கூடவே ரசம் கொஞ்சம் வச்சுட்டு வெள்ளை சாதம். இன்றைய சமையல் அவ்வளோதாங்க. Thank you to all. Take care. Bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.